என் தங்கமே, நீ பட்ட கஷ்டங்களை தீர்ந்து 3 வாரத்தில் உன் வாழ்க்கை இனிமையாக மாறும் என்று சொல்லவே இந்த வார்த்தைகள் உன்னை தேடி வந்திருக்கின்றன. நீ நீண்ட நாட்களாக சுமந்த பாரங்கள் இப்போது மெதுவாக உன்னிடம் இருந்து இறங்கத் தொடங்கும். நீ உணராமல் இருந்தாலும் உன் உள்ளம் ஏற்கனவே அந்த மாற்றத்திற்கு தயாராகி விட்டது. உன் கண்களில் இருந்த கனத்த பார்வை மெதுவாக மெல்லிய ஒளியாக மாறும். அது வெளியில் தெரியாமல் இருக்கலாம், ஆனால் உன் உள்ளம் அதை உணரும். நீ அனுபவித்த வலிகள் வீணாகவில்லை. ஒவ்வொரு கண்ணீரும் உன் வாழ்க்கையின் மண்ணை சுத்தப்படுத்தியது. அந்த மண்ணில் தான் இனி இனிமையான நாட்கள் முளைக்கப் போகின்றன. நீ இதுவரை சகித்ததெல்லாம் உன்னை தண்டிக்க அல்ல, உன்னை உயர்த்த, உன்னை மென்மையாக்க, உன்னை உண்மையான உன்னாக உருவாக்க. என் தங்கமே, நீ சோர்ந்த நாட்களில் கூட உன் கடமைகளை விட்டுவிடவில்லை. உன் மனம் உடைந்தும் நீ பிறரிடம் கருணையுடன் நடந்தாய். அதுதான் உன் உள்ளத்தின் அழகு. அந்த அழகை உலகம் இப்போது பார்க்கத் தொடங்கும். உன் நன்மைகள் மறைக்கப்படவில்லை. அவை சரியான நேரம் வரை காத்திருக்கின்றன. இந்த 3 வாரங்கள் உனக்கு ஒரு பயணம். வெளியே பெரிய மாற்றங்கள் உடனே தெரியாமல் இருக்கலாம். ஆனால் உள்ளே ஒரு ஒழுங்கு அமைக்கப்படும். உன் மனம் அமைதியாகும். உன் சிந்தனை தெளிவாகும். உன் முடிவுகள் உறுதியடையும். அந்த உள்ளமைதி தான் வெளியிலான இனிமையின் அடித்தளம். என் தங்கமே, நீ இதுவரை உன் வாழ்க்கையை எதிர்த்து நின்றாய். இனி வாழ்க்கை உன் பக்கம் திரும்பும். நீ ஒரு அடியெடுத்து வைத்தால் வழி தானாக விரியும். நீ நம்பிக்கையுடன் பேசினால் பதில்கள் உன்னை தேடி வரும். நீ அமைதியாக இருந்தாலும் பாதுகாப்பு உன்னை சுற்றி நிற்கும். நீ பயந்த சில விஷயங்கள் இனி உன்னை பயமுறுத்தாது. அவை உன் கட்டுப்பாட்டை இழக்கும். நீ அவற்றை பார்க்கும் பார்வை மாறும். அந்த பார்வை மாறியதும் உன் வாழ்க்கையின் ஓட்டமும் மாறும். பயம் இருந்த இடத்தில் புரிதல் வரும். குழப்பம் இருந்த இடத்தில் தெளிவு வரும். என் தங்கமே, உன் வாழ்க்கை இனிமையாக மாறும் என்றால் அது வெளியில் மட்டும் அல்ல. முதலில் உன் உள்ளம் இனிமையாகும். நீ உன்னை குறை சொல்லுவதை நிறுத்துவாய். நீ உன்னை மன்னிக்கத் தொடங்குவாய். நீ உன் முயற்சிகளை மதிக்கத் தொடங்குவாய். அந்த சுய அன்பே உன் வாழ்க்கையில் இனிமையை வரவழைக்கும். இந்த நாட்களில் நீ சிறிய சிறிய அறிகுறிகளை கவனிப்பாய். ஒரு நல்ல செய்தி, ஒரு திடீர் நிம்மதி, ஒரு சரியான நேரத்தில் கிடைக்கும் உதவி, ஒரு எதிர்பாராத சந்திப்பு. இவை எல்லாம் தற்செயல் அல்ல. உன் வாழ்க்கை ஒழுங்காக சீரமைக்கப்படுகிறது என்பதற்கான மென்மையான அறிகுறிகள். என் தங்கமே, நீ இதுவரை உன் கனவுகளைப் பற்றி பேச தயங்கியிருக்கலாம். இனி அவை உன் மனத்தில் மீண்டும் உயிர் பெறும். நீ அவற்றை பயமில்லாமல் நினைக்கத் தொடங்குவாய். அவை உன்னை சோர வைக்காது, உன்னை ஊக்கப்படுத்தும். ஏனெனில் உன் நேரம் இனி எதிராக இல்லை. நீ காத்திருந்த பதில்கள் எல்லாம் ஒரே நேரத்தில் வராது.
ஆனால் சரியான பதில் சரியான நேரத்தில் வரும். அது உன்னை குழப்பாது. உன் உள்ளம் அதை அடையாளம் காணும். இது தான் என்று நீ அமைதியாக உணர்வாய். அந்த உணர்வே உன் வழிகாட்டி. என் தங்கமே, இந்த 3 வாரங்களில் உன் பொறுமையை இழக்காதே. பொறுமை என்பது காத்திருப்பது மட்டும் அல்ல, நம்பிக்கையுடன் நடப்பது. ஒவ்வொரு நாளையும் நன்றியுடன் எதிர்கொள்வது. உன் உள்ளத்தில் இருக்கும் நல்லதை பாதுகாப்பது. அதுவே உன் வாழ்க்கையை இனிமையாக்கும் ரகசியம். நீ இனி உன் கடந்த காலத்தை சுமையாக சுமக்க வேண்டியதில்லை. அது உன் அனுபவமாக மாறும். உன் வலி உன் ஞானமாக மாறும். உன் கண்ணீர் உன் பலமாக மாறும். அந்த மாற்றம் தான் உன் வாழ்க்கையின் இனிமை. என் தங்கமே, உன் வாழ்க்கை இனிமையாக மாறும் என்று சொல்வது வெறும் வார்த்தை அல்ல. அது உன் உள்ளத்தில் ஏற்கனவே ஆரம்பித்த செயல்முறை. நீ இதை நம்பி ஒரு ஆழமான மூச்சு எடு. அந்த மூச்சோடு உன் கவலைகளை விடு. இனி வரும் நாட்கள் உன்னை மென்மையாக அணைக்கும். நீ தனியாக இல்லை. நீ மறக்கப்படவில்லை. நீ கவனிக்கப்படுகிறாய். உன் கஷ்டங்கள் தீர்ந்து உன் வாழ்க்கை இனிமையாக மாறும். இந்த நேரம் உனக்கானது. இந்த மாற்றம் உனக்கானது. இந்த இனிமை நீ பெற வேண்டியதே. அதை நம்பிக்கையுடன் ஏற்றுக்கொள். அந்த நம்பிக்கையோடு நீ நடக்கும் ஒவ்வொரு அடியும் உன்னை அமைதிக்கும் சந்தோஷத்துக்கும் அருகில் கொண்டு செல்லும். என் தங்கமே, இந்த மாற்றம் உன் வாழ்க்கையில் மெதுவாகவே வெளிப்படும். அது உன்னை அவசரப்படுத்தாது. ஒவ்வொரு நாளையும் நீ சுவாசிப்பதைப் போல இயல்பாக ஏற்றுக்கொள்ளச் செய்யும். நீ காலையில் விழிக்கும் போது மனதில் இருக்கும் அந்த கனத்த உணர்வு சற்றே குறைந்திருக்கும். நீ அதை கவனிக்காமல் இருக்கலாம். ஆனால் அது தான் இனிமையின் முதல் சின்னம். சிறிய மாற்றங்கள் தான் நீடித்த அமைதியை உருவாக்கும். நீ இதுவரை உன் வாழ்க்கையை ஒரு போராட்டமாகவே பார்த்தாய். ஒவ்வொரு நாளும் ஒரு சோதனை போல இருந்தது. இனி அந்த பார்வை மாறும். அதே வாழ்க்கை இப்போது உனக்கு ஒரு பயணமாக தோன்றும். பயணம் என்றால் எல்லாம் சுலபம் என்று அர்த்தமில்லை. ஆனால் பயணத்தில் எதிர்படும் சிரமங்கள் கூட உன்னை பயமுறுத்தாது. ஏனெனில் நீ எங்கே செல்கிறாய் என்று உனக்குள் ஒரு நம்பிக்கை உருவாகும். என் தங்கமே, நீ உன் கஷ்டங்களை நினைத்து உன்னை குறைத்து கொள்ளாதே. அவை உன்னை உருவாக்கியவை. அவை உன் உள்ளத்தில் ஒரு ஆழத்தை கொடுத்தவை. அந்த ஆழம்தான் இனி உன் சந்தோஷத்தை மேலும் அர்த்தமுள்ளதாக்கும். நீ சிரிக்கும் போது அது மேலோட்டமான சிரிப்பாக இருக்காது. அது உள்ளத்திலிருந்து வரும் நிம்மதியின் வெளிப்பாடாக இருக்கும். இந்த நாட்களில் நீ சில விஷயங்களை விடுவாய். உன்னை பிடித்து கொண்டிருந்த பழைய பயங்கள், உன்னை பின்னால் இழுத்து கொண்டிருந்த பழைய நினைவுகள், உன்னை சோர்வடைய வைத்த பழைய வார்த்தைகள், அவை எல்லாம் உன்னை விட்டு போகும். நீ அவற்றை துரத்த வேண்டியதில்லை. அவை தானாகவே விலகும். ஏனெனில் உன் வாழ்க்கையில் இனி அவற்றுக்கு இடமில்லை. என் தங்கமே, நீ இதுவரை உன் வலியை யாரிடமும் காட்டாமல் சுமந்தாய். இனி நீ உன் உணர்ச்சிகளை மறைக்க வேண்டியதில்லை.
நீ சந்தோஷமாக இருந்தால் அதை அனுபவி. நீ சோர்ந்தால் அதை ஏற்றுக்கொள். இந்த உண்மை தன்மை தான் உன் மனதை லேசாக்கும். மனம் லேசானால் வாழ்க்கை தானாகவே இனிமையாகும். நீ கவனிப்பாய். உன் உடலும் உன் மனத்தோடு சேர்ந்து அமைதியாக மாறும். நீ தூங்கும் போது நிம்மதியாக தூங்குவாய். நீ விழிக்கும் போது அவசரமில்லாமல் விழிப்பாய். இந்த சாதாரணமாக தோன்றும் விஷயங்களே பெரிய மாற்றத்தின் அடையாளங்கள். நீ நீண்ட நாட்களாக இவற்றை இழந்திருந்தாய். இப்போது அவை உன்னிடம் திரும்பி வருகிறது. என் தங்கமே, உன் வாழ்க்கையில் இனிமை என்றால் அது மற்றவர்களின் வாழ்க்கையைப் போல இருக்க வேண்டியதில்லை. அது உனக்கே உரிய இனிமை. உனக்கு சந்தோஷம் தரும் விஷயங்கள் உனக்கு தெரியும். அவற்றை சிறிதாக எண்ணாதே. உன் மனம் மகிழும் இடத்தில் தான் உன் வாழ்க்கை மலர்கிறது. இந்த காலகட்டத்தில் நீ உன் உள்ளத்தின் குரலை அதிகமாக கேட்பாய். அது உன்னை ஏமாற்றாது. நீ இதை செய்யலாம் என்று அது சொன்னால் தைரியமாக ஒரு அடியெடுத்து வை. நீ இதை விட்டுவிடலாம் என்று அது சொன்னால் அமைதியாக விடு. இந்த உள்ளுணர்வே உன் வாழ்க்கையை இனிமையான பாதையில் நடத்தும். என் தங்கமே, நீ இதுவரை உன் வாழ்க்கையை மற்றவர்களுக்காக அமைத்து கொண்டாய். இனி நீ உனக்காகவும் வாழ ஆரம்பிப்பாய். அதில் சுயநலம் இல்லை. அது சுய பராமரிப்பு. நீ உன்னை கவனித்தால் தான் உன் வாழ்க்கை உன்னை கவனிக்கும். இந்த உண்மையை நீ இப்போது புரிந்து கொள்ளத் தொடங்குவாய். நீ இந்த நாட்களில் நன்றியை அதிகமாக உணர்வாய். சிறிய விஷயங்களுக்கும் மனம் நன்றி சொல்லும். அந்த நன்றி தான் இனிமையை பெருக்குகிறது. உனக்கு கிடைத்த ஒவ்வொரு சிறிய நிம்மதியும் ஒரு பெரிய ஆசீர்வாதம் என்பதை நீ உணர்வாய். அந்த உணர்வே உன் வாழ்க்கையை வளமாக்கும். என் தங்கமே, நீ இப்போது உன் எதிர்காலத்தை நினைத்து பயப்பட மாட்டாய். அது உனக்கு ஒரு வெற்று இருளாக தெரியாது. அது ஒரு திறந்த வெளி போல தோன்றும். அதில் நீ உன் பாதையை நீயே அமைக்கலாம் என்ற நம்பிக்கை உனக்கு வரும். அந்த நம்பிக்கை தான் உன் வாழ்க்கையின் இனிமையான வலிமை. நீ இந்த மாற்றங்களை மற்றவர்களிடம் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அவை உன் உள்ளத்தில் நடந்து கொண்டே இருக்கும். சிலர் உன்னை பார்த்து நீ மாறிவிட்டாய் என்று சொல்வார்கள். ஆனால் நீ அறிவாய், நீ மாறவில்லை, நீ நீயாகி இருக்கிறாய்.